இன்றைக்கி நாம் Rasam எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, வத்தல், கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை என்கிட்ட இல்லை, அதனால போடல, நீங்கள் போட்டுக்கோங்க. கடுகு வத்தல் தாளித்ததுமே நாலு பூண்டு, நாலு பச்சை மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு இவ்வளோ இடித்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் சதைச்சி எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு நீங்கள் வந்து இதில் போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்கி விடணும், கரிஞ்சிடக்கூடாது. வதக்கி அந்த பூண்டோட மணம் வரும். அந்த டைமில் வந்துட்டு நம்ம ஒரு அரை தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணணும். இப்போ தக்காளியும் சேர்த்து கிண்டி விடணும். வதக்கிட்டு இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸில் சின்னதாக ஒரு புளி எடுத்து அந்த புளி தண்ணி வந்து எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனதுமே நம்ம வந்து அந்த புளி தண்ணியை விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த பு புளி தண்ணியை விட்டுடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி, உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு கப்பு போல் தண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, இவ்வளோ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்ல மிளகு வந்துட்டு நான் இடிக்கும் போதே வந்து இடிச்சிட்டேன், அதனால நல்ல மிளகு பொடியாக சேர்க்கல. ஒருவேளை நீங்கள் நல்ல மிளகு இடித்து சேர்க்கலைன்னா பொடியாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம காயப்பொடி போட்டுடலாம். போட்டுட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு கொதி நல்லா கொதித்து வந்தோடனே நம்ம வந்து கொத்தமல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான்.
Rasam நல்லா கொதிச்சிடுச்சு. ரொம்ப நேரம் ரசம் கொதிக்க விடக்கூடாது. கொஞ்சம் கொதித்து பசை கெட்டி வந்தோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். கொத்தமல்லி தழை போட்டு. இன்றைக்கி என்கிட்ட கருவேப்பிலையும் இல்லை, கொத்தமல்லி தழையும் இல்லை, நான் அதனால் போடல. ஆனால் நீங்கள் போட்டுக்கோங்க. கொத்தமல்லியை தழை போட்டு இறக்கிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரே ஒரு தடவை நீங்கள் இதை மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், சுவையான ரசம் ரெடி ஆயிடுச்சு. பாய். இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.